என்புகளை தெப்பமாக்கி நரிமிதக்கும் போர்க்களத்தில் தலையுருட்டிப் பந்தாடும் பறவை இனம் அத்தலையில் ஒரு தலையாய் என் மகன் தலையும் இருந்தாலன்றோ இறைவன் அளித்த பெருமை உண்டு என்று தன் ஒரே மகனை போர்க்களத்திற்கு அனுப்பி வைத்த புறநானூற்று தாயின் பாதங்களை தொட்டு வணங்கி காடையாம்பட்டி மக்களையும் வணங்கி விநாயகன் நண்பர்கள் குழுவையும் வணங்கி மகிழ்கிறேன் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கும் மன நிறைவுக்கும் காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா அதுதான தலைப்பு மணி போதா பன்னெண்டாவதா தம்பி சீக்கிரமா முடிச்சிடலாம் உன்னோட மன என்னன்னு எனக்கு புரியுது வேதனை இல்ல உச்சா வருது வாடா

அவ்ளதான் நடுறவர்கள் இன்னும் பாடுவாயை நம்பி நான் கையா ஆட்டிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு இந்த ரெண்டு வரி சரியா இருக்கும் நடுறவர்களே அதனாலதான் போதும் சொல்றேன் இல்ல எதிரணில இருந்து வந்தாங்களே மஞ்சுநாதன் ஐயா சொன்னாரு என் பாக்கெட்ல இருந்து ஒரு லட்சத்து தொண்ணூத்தி மூணாயிரத்தி நான் எடுத்து வைக்கிறேன்னு சொல்றேன் அந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி அவர் எடுத்துட்டு போனார்னா ஒரு ரூபா கூட திரும்ப வைக்க மாட்டாரு இதுவே அந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தை எங்க அக்கா கையில குடுக்க சொல்லுங்க மூணு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரமா ரெண்டு மடங்க திருப்பி தருவாங்க நடுவர் அவர்களே ஆமா கண்டிப்பா நிதி நிர்வாகத்துல என்னைக்குமே சிறந்தவங்க பெண்கள் தான் அப்படின்னா கை தட்டுங்க அக்கா பாக்கலாம் உண்மையில நிதி நிர்வாகத்துல சிறந்தவங்க அவங்கதான் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூவாயிரம் ரூபாய் பெருக்குவாங்க அவங்க அம்மா வீட்டுல குடுத்து பெருக்குவாங்க சத்தியமா நடுவர் அவர்களே எங்க வீட்டு பக்கத்துல அப்படிதான் ஒரு அக்கா அக்கா மதுரக்கார அக்கா அண்ணே நல்லா இருக்கீங்களா அக்கா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க நானும் சரி இந்த அக்கா பேசிட்டே இருக்காங்க நினைப்பேன் ஒரு நாள் வந்து ஹெண்டி நான் உங்ககிட்ட வந்து ஒரு முந்நூறு ரூபா கடன் வாங்கியிருக்கேன்னு சொல்லி என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடு நான் வாங்கி நான் வந்து உனக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லும் என்னது உண்மையாலுமே எனக்கு தெரியா அப்படின்னு சொல்லி கேட்பேன் அந்த முந்நூறு ரூபாயை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு கொண்டு போவாங்க அப்படி பிறந்த வீட்டையும் பூந்த வீட்டையும் பாதுகாக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க இந்த பெண்கள் தானே பொறுப்பான பெண்கள் இருக்கிறது பொறுப்பு புரிஞ்சுட்டு ஆட்டையை போட்டு பொறுப்பு

பாட்டில் சொல்லியிருப்பாரு அதாவது ஒரு மாமியார் வந்து ஒரு மருமகளுக்கு குடும்பம் எப்படி நடத்தணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க அரிசியை நிதமும் அளந்து வைப்பாள் மாமி வந்து அரிசி எவ்வளோ இருக்கு எவ்வளோ இருக்குன்னு அளந்து வச்சுட்டே இருப்பாங்களாம் நல்ல மிளக நறுக்கி வைப்பா கொல்ல மிளக குறுக்கி வைப்பா உப்பில் புளியை உருட்டி வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாமி ரொம்ப சிக்கனமா இருந்ததை மருமகளுக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படிப்பட்ட பொறுப்பெல்லாம் யாருக்கு இருக்குன்னு கேட்டா எங்களுடைய பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கு நடுவர் அவர்களே இன்னொரு விஷயத்தை சொல்றேன் ஈன்று புறந்தருதல் என் கடனே சாஞ்சோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே அப்படின்னு புறநானூறு சொன்னேன் ஈன்று தருதல் எண் தலை கடனை என்ன அதாவது குழந்தைய பெத்து வெளியே கொடுக்கறதுனா பெண்களுடைய கடன் ஆனா அத வந்து ஊரே மெச்சக்கூடிய அளவுக்குல சான்றோன் ஆக்கணும் அப்படின்னா அது யாருடைய கடன் தந்தைக்கு தந்தைக்கு கடன் புறநானூறு அதுல வருமே வேள்வளித்து கொடுத்தல் கொல்லூருக்கு கடனே ஆமா நடுவர வரவே

ஆம்பளை கட்டினது இப்போ ஒரு பழுப்பு பீஸாக போச்சுன்னா நான் ஏறி இதில் பீஸ் போடுவேன் நீ ஏற முடியுமா எல்லாத்துக்கும் போட்டிக்கு வரைய உன்னால் முடியுமா முடியுமா நீ ஆச்சு ஏறி நான் பஸ்ஸில் படிக்கட்டில் தொங்கிக்கிட்டே போறேன் எந்த பொம்பளையாவது படிக்கட்டில் தொங்குறியா அது முக்கியமாக லேடிஸ் கொஞ்சம் வழி விடுங்க உள்ளே போய்க்கிறேன் லேடிஸ் வழி விடுங்க உள்ளே போய்க்கிறேன் என் பையை பூரா தொங்கியே சாவுகிறான் நீ பூரா நல்ல உள்ள உட்காந்துக்கிட்டு ஐயா அறமாக வர்றேன் இரு உரிமை கேட்கறா இல்ல நீ என்ன பண்ணணும்

உள்ளமா நம்ம அந்த பேனட்டு இருக்குல்ல அதில் எவனாவது ஆம்பளை உண்டாயா எவனாவது உட்காருவானா அவர் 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 பேக்காக பேனட்டு பெட்டியில் வச்சிருப்பார் யார் உட்கார கூடாது லேடிஸ் மட்டும் உள்ள வர பேக் எடுத்து வச்சுப்பட்டு அவர் துண்டு ஒன்று போட்டிருப்பார் இருமா இருமா வெயிட் சூடு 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 இதை போட்டு உட்கார் அவன் கட்டின பொண்டாடி கூட இப்படி உட்கார விடுறது இல்லை உட்கார்ந்து எங்கள் இடையில் நிற்பாட்ட டீ கடையில் காப்பி எங்கள் கொடுக்குற நான் வங்கோலையாக கிடக்கிறேன் பின்னாடி பாடினு தொங்கிக்கிட்டு நீ என்ன எங்களை பற்றி கிளப்புற எங்கள் வயிற்றுச்சலை மட்டும் கிளப்பாத பொங்குது பக்கத்தில் போய் கொடுத்தா நீங்கள் அக்காதட்சியோட பார்க்கலாம் இதுக்கு பக்கத்தில் இடம் கிடக்கு லேசாக பார்க்கணும் வந்துட்டாங்க எடுக்கிறக்குனே இதுக்குன்னே பசல்ல தெரியுதா நீ வந்து உட்கார்ற நாங்க ஏதாவது சொல்றோமா வாமா வாமா உக்காரும் உக்காரும்மா நாளைக்கு வரைக்கும் கூட நீ உட்காந்துருமா என்னம்மா பண்றாரு உங்களை பாதுகாப்பு போனாதா அப்படி பறந்த மனசு கொண்டது நம்ம ஆம்பளைதா தானையா நீ அப்படி விரியா நீ இந்த ஆட்டி வாடுறது உங்க மாட்ட பாத்தா ஓடுமா வண்டி ஆமாப்பா பிரியா ஓடிதான் புரிய மரத்தை புரிய மரத்த விட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு நடவடிகளை வந்தா பறந்தது எங்க தப்பில்ல ஆண்களா பறந்தது உங்க விதி நாங்க என்ன பண்ண முடியும் ஒன்னு இல்ல நடுவர்களை இன்னைக்கு வந்து நாங்க பட்டிமன்றத்துக்கு கிளம்பி வந்துட்டு இருந்தோம் ரவிக்குமார் ஐயா வீட்டுல இருந்து ஒரு போன் வந்தது சரி அக்கா கூப்பிடுறாங்க தம்பி நல்லா இருக்கானா அப்படின்னு சொல்லி கேப்பாங்கன்னு பார்த்தா சிஎஸ்கே என்ன பண்ணுதுன்னு சொல்லி கேக்குறாரு இவரெல்லாம் பொறுப்பான ஆனான்னு கேக்குற நடுவர் அவர்களே அவ முன்னாடி வர்றதுக்குள்ள முப்பது போன் பண்ணிருக்கேன் எனக்கு தான் தெரியும் நடுவரவர்களே அப்ப குழந்தைய கூட பத்திரமா பாதுகாக்கிறது யாருன்னா பெண்கள் மட்டும்தான் நடுவர்களே ஆண்களால என்னைக்குமே பார்க்கவே முடியாது நடுவரவர்களே இன்னொரு விஷயத்தை ஒண்ணு சொல்ற நடுவர்களையும் தூத்துக்குடியில ஒட்டப்பிடாரம் சொல்லி ஒரு பகுதி அந்த பகுதியில பேச்சியம் ஒரு அம்மா இருந்தாங்க அந்த அம்மா நாள்லயே வந்து இறந்து அப்பதான் தெரியுது அவங்க கருவுற்று இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பத்து மாதங்கள் கழிச்சு அவங்களுக்கு குழந்தை பிறகுது அதுவும் அந்த குழந்தை வந்து ஒரு பெண் குழந்தை அந்த பெண் குழந்தைய நீ எப்படி இந்த சமுதாயத்துல வளர்க்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்காங்க பாக்குற ஆணினுடைய பார்வையெல்லாம் அந்த பெண் மேல தப்பாவே விழுகுது அவர்களே சரி என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க அவங்களுடைய முடிய மொட்டையடிச்சுக்கிறாங்க அடிச்சு அவங்களுடைய உடையை கூட வந்து மேலே வந்து சட்டையும் கீழே வேஷ்டியும் அணிஞ்சுக்கிறாங்க எந்த ஆணும் நம்மளை தப்பாக கூடாது அப்படிங்கிறதுக்காக இருந்து ஓடி ஓடி உழைக்கிறாங்க அவங்களுடைய பேரை கூட முத்துன்னு சொல்லி ஆணா மாற்றிக்கிட்டாங்க நடுரவர்களே இந்த மாதிரியான பொறுப்பான பெண்களை நீங்கள் பார்க்க முடியுமா ஒரு உண்மையை சொல்கிற நடுரவர்களே ஒரு பெண் இல்லாம சத்தியமா ஆண்னால வாழவே முடியாது இதுவே ஒரு ஒரு ஆண் பெண் வந்து மறு திருமணம் கூட செஞ்சுக்கவே மாட்டா பத்து வீட்டுல போய் பத்து பாத்திரம் தேய்ச்சாவது அந்த குழந்தைய காப்பாத்துவா நடுவர் செய்ய முடியுமா நிச்சயமா நடுவர் இது ஒண்ணு சொல்லுங்க பெண்கள் மறுமணம் செய்வதில்லை ஆம்புல பொண்டாட்டி செத்துட்டா உடனே உடனே தாலிகற்றம் சொல்லாதம்மா பதினாறு எதா இருந்தாலும் வேலையை ஆரம்பிப்போம் எங்களுக்காக வாயா அந்த கல்யாணம் பண்றான் அங்க எங்களுக்காக அந்த கல்யாணம் பண்றான் அவ விட்டுட்டு போன அந்த சின்ன பிள்ளைகளுக்கா ஒரு தாய் வேணுமே இருக்கிறக்கா கல்யாணம் பண்றான் இந்த பிஞ்சுகளுக்கு பாவ தாய் வேணுமேன்னு கல்யாணம் பண்றான் அப்புறம் இவருக்கு இவளுக்கு ரெண்டு புள்ள பிறந்துருது அது நம்ம கையில என்ன இருக்கு மேல உள்ளவன் கொடுக்குறான் அதுதான் அந்த கையில் என்னையா இருக்கு அந்த குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நீங்க திருமணம் பண்ணலன்னு தெரியுது அடுத்த ரெண்டு குழந்தைக்கு தயார் ஆயிட்டிங்கன்னா தெரியுது மேல உள்ளவன் கொடுக்குறாமா நடுவர் சொல்றேன் சொல்றக்குமே வந்து ஒரு ஆண் இல்லாம பெண்ணாலும் வரட்டி தட்டிய கைகள் பொத்தான்களை தட்டி கொண்டு இருக்கின்றது அடுப்புலாம் இன்றைக்கு அரசியல் பேசிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஆண்களினுடைய உழைப்புனால இல்ல பெண்களினுடைய பொறுப்புனால இறுதியா ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன் நிறைவாக ஆண்கள் வந்து காணல் நீர் மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும் அவங்களோட உழைப்பு இருக்கிற மாதிரி தெரியும் போனா ஒண்ணுமே இருக்காது ஆனா பெண்கள் எப்படி தெரியுமா சாக்கடை நீர் மாதிரி தேங்கும் ஓடும் சில இடத்துல தேங்கும் ஓடுறதுனாலையும் பிரயோஜனம் இல்ல தேங்குறதுனாலையும் பிரயோஜனம் இல்ல தப்பு நடுவர்களே பெண்கள் கிணற்று நீர் மாதிரி பெருகிட்டே இருக்கும் அதே மாதிரி பெண்கள் வந்து நிதி நிர்வாகத்திலையும் சரி ஒரு குழந்தையை வளர்க்கறதுலயும் சரி வீட்டினுடைய சரி எல்லாத்திலுமே பெண்கள் தான் சிறந்தவங்க நடுவர்களே ஆகையால் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கும் மனநிறைவுக்கும் என்றைக்குமே ஒரு பெரிய காரணமா இருக்கிறது பெண்களுடைய பொறுப்பே பொறுப்பே என்று சொல்லி பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கவே என் சொல்லாண்ட தமிழுக்கு தொண்டாற்றவே என்று கூறி நல்லது ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் அமர்கிறேன் நன்றி வணக்கம் அருமையான பேச்சு உண்மையிலேயே ஸ்ரீ இளைஞர் நண்பர்கள் குழு நடத்திய பட்டிமன்றம் வெற்றி அடைந்ததாகவே கருதுகிறோம் ஏறக்குறைய மூணே முக்கால் மணி நேரம் போயிருக்கு இதற்கு காரணம் எங்களுடைய சிறப்பான பேச்சு கிடையாது நீங்கள் சரியாக ரசிப்பதால் இந்த பட்டிமன்றம் வெற்றி அடைந்திருக்கிறது ஐயா ஐயா உட்காருங்க உட்காருங்க ஐயா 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 முடிச்சிடறேன் ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன ஒன்று கூடாமல் உட்கார வைக்கிறானா இருங்க முடிச்சிடும் அதே சேம் கண்டிஷன் தான் சுகர் கேட்ட கேள்வி என்ன குடும்பத்தின் மன நிறைவு மகிழ்ச்சிக்கு காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா நான் ஐயாயிரம் பேர் இருக்க அவையிலும் தீர்ப்பு சொல்லிருக்கேன் வெறும் தடையும் தீர்ப்பு சொல்லிட்டு போயிருக்கேன் அரை மணி நேரமும் தீர்ப்பு சொல்லிருக்கேன் அஞ்சு நிமிஷம் தீர்ப்பு சொல்லியிருக்கேன் அக்கா புள்ள உங்க அப்ப கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்றது என்ன சொல்றாங்க பெண்கள்கிட்ட என்ன பொறுப்பு இருக்கு பதவி போச்சு பெண்கள்கிட்ட என்ன பொறுப்பு இருக்கு பெண்கள்னாலே சந்தேக புத்தி பொண்டாட்டினாலே சந்தேகத்தோட கூட பிறந்தவ போன மாசம் ஒரு பட்டிமன்றம் முடிஞ்சு விடிய காலம் மூணு மணிக்கெல்லாம் போயிட்டேன் போய் காலிங் பில் அடிச்சேன் என் பொண்டாட்டி கதவை திறந்தான் சிரிச்சுக்கிட்டே உள்ளே போனேன் என் கிரகம் எவ விட்டு முடியோ என் சட்டையில் ஒட்டியிருந்துருக்க எடுத்துட்டாய்யா டேபிளில் வச்சு விட்டு பார்க்குறா சுருங்குதா சுருங்கலையான் சுருட்டு முடிக்காருயா நீட்டு முடிக்காரியான்னு செக் பண்ணி புட்டா ஒன்றும் எவ்வளோடா உரைச்சிக்கிட்டு வந்தேன் நம்ம நீ பட்டிமன்றம் போவோம் என்ன சரின்னு ஒரு வாரம் தூங்கிட்டேன் மறுபடி காசு முடிஞ்சு போச்சு போறியான்னு கேட்டேன் நான் போக மாட்டேன் நீ அடிப்ப நீ ஒரே சாம வா அப்படின்னா சரின்னு கவனமாக போயிட்டு வந்து சட்டை இல்லாமல் பார்த்தேன் ஒரு முடியும் இல்லை நம்பி வீட்டுக்கு போயிட்டாக்கா என் கரகம் வேட்டியில் ஒரு வெள்ளை முடி இருந்திருக்கு எடுத்துட்டாயா எடுத்துக்கிட்டு கேட்குறா இப்போ யாரா டையடிக்காதவளோட சுற்றிக்கிட்டு இருக்கியாடா அடிக்க கூட காசு இல்லை அவளுக்கு அவளோட ஏன்டா நீ சுற்றுற மனங்க டவளோ விட்டு சாத்தினா ஓ திரிப்பேன் நீ மாட்டினது நாளில் அதோட தூங்கினவே ரெண்டு வாரம் பட்டி மண்றோம் போவலை மறுபடி காசு முடிஞ்சு வச்சேன்ட்டு தானே வரணும் பொரியா நீ நம்ம கார்லேயே போயிட்டு நம்ம கார்லே வா எவன் மூஞ்சிலையும் முடிக்காதுன்னு மேடையில் சேர்ந்து தானே உட்காந்து ஆகணும்னு உட்காந்தாலும் கவனமாக ஒரு அடி தள்ளியே உட்கா ஒன்றே சந்தேகப்படலவம்மா உட்காருண்ணா நான் கார்லேயே வந்துட்டு கார்லேயே போய் வீட்டுக்கு முன்னாடி காரை நிப்பாட்டி வேட்டி சட்டையெல்லாம் காலாட்டி உதறி போட்டு மாட்டு அதனால தான் வீட்டுக்குள்ளே போயிட்டேன் என்னை நிற்க வச்சு இப்படி ஒரு சுற்றி சுற்றுனா இப்படி ஒரு சுற்றி சுத்தினா நம்ம தான் உதறிட்டோமே பிம்பிளிக்கு இப்போ லாப்பின்னு கேட்டால் வாரு இப்போ யாரும் மொட்டத்தில் காரியை சேர்த்து சாத்து வச்சிருக்கேடான்னு கேட்குறேன் இது சந்தேக புத்தி இதே இது நான் பட்டிமன்றம் முடிச்சு பதினோரு மணிக்கு கல்யாணம் முன்னா பண்ண முன்னாடி நான் போனேன்னா என்னை பொத்த தாய் என்னை பார்த்து சாப்பிட்டியாடா மகனே அப்படின்னு தான் என்னுடைய தாய் எல்லா ஆம்பளையும் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போகுதுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க மச்சா உங்கள் அக்கா வந்துருச்சா பாசத்தில் கேட்கறது இல்லை அவள் அங்கே இறங்கிட்டானே இங்கே நம்மளால வேலையை ஆரம்பிக்கத்தான் ஏன் முன்னாடி போன வாரம் ஊருக்கு போயிட்டா வர்றேன்னு ஃபோன் பண்ணான் ஆத்தாடி வர்றாளா வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொலைச்சி புகையிலாம் கிளப்பி விட்டேன் சாம்பிராணி புகையெல்லாம் வந்தவன் வீட்டை பூரா சுற்றி பார்த்தா சுற்றி பார்த்துட்டு நேராக கிச்சனுக்குள்ளே போனான் வந்தவன் என் சட்டையை பிடிச்சா சிகரெட்டு குடிச்சியா இல்லை டாய் அப்புறம் இருக்கிறப்ப சிகரெட் குடிச்சியே குடிக்கிறேன் சத்தியமானேன் இந்த அருக்கு சூடம் சத்தியம் பண்ணுன்னா குடித்தேன் எத்தனை மூணு மூணா அஞ்சா அஞ்சு எப்படி கண்டுபிடிச்சா கேட்குறேன் தீப்பெட்டியில் அறுபது குச்சி இருந்துச்சு இப்போ ஐம்பத்தஞ்சு குச்சி தான் இருக்குன்னு தூக்கி போட்டு உதைக்கிறேன் ஐயா இது பொறுப்பா ஐயா இப்போ அதுக்காக நான் சிகரெட்டு குடிக்கிறதை நிப்பாட்டிட்டேன் டெக்னிக்கை மாற்றிட்டேன் கேஷ் அடுப்பில் லைட்டரில் பற்ற வச்சு குடிச்சிக்க என் வேலையை நான் காட்டத்தான் செய்வேன் இது பொறுப்பா முடிச்சிட தானே ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிட முடிச்சிடறேன் நீ ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகாத ஏதோ சொல்ல வந்தேன் எவ்வளவு வேதனையின் விளிம்பில் ஒரு ஆம்பளை இருக்கிறான் போன வாரம் பட்டிமன்றம் முடிச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன் போய் கதவை திறக்கறேன் பெட்ரூமில் கரெக்ட் கரெக்ட்னு ஒரு சவுண்டு பெருச்சாளி பூந்துருச்சு காலி வள்ளிநீர்வும் ஒரு கட்டை எடுத்துக்கிட்டு கிட்டே போனோம் இல்லை என் பொண்டாட்டி ஒரு கட்டு மாரி பிஸ்கட்டை உள்ளே இருக்கிறான் சைத்தான் சைத்தான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு இப்படி போட்டு பிஸ்கெட்டை திங்கிறியான்னு கேட்குறேன் திட்டா திங்க்கேன் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறியே உங்கள் காசு வேஸ்ட்டாக தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஏன்டின்னு கேட்குறேன் இன்றைக்கி நைட்டோட எக்ஸ்பைரி டேட் முடியுது அதனால தான் உள்ள இருக்கேன் நான் பத்து ரூபா பிஸ்கட்டை நீ உள்ளே தள்ளிடுவா அதை வெளியெடுக்க முந்நூற்றம்பது ரூபா செலவு பண்ணணும் இது தேவையா இது பொறுப்பா இப்படி பெண்கள் பொறுப்பில்லாத காரணத்தால் உண்மையிலேயே குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிலைக்கு காரணம் ஆண்களின் உழைப்பு அப்படின்னு தீர்ப்பு சொன்னால் இது ரெண்டு விட்டு சாத்தனா எவன் தாங்கிறது இது உயரத்துக்கு எட்டி அடிக்கும் அது உயரத்துக்கு தொப்புள்ளே குத்தும் அப்போ ஆண்களுடைய உழைப்பு எங்கேன்னு பார்க்கணும் இப்போ நாங்கள்லாம் பட்டிமன்றம் முடிஞ்சு நைட்டு பஸ்ஸில் தான் போவோம் எந்த பஸ் ஸ்டாண்டில் போய் நாங்கள் இறங்கினாலும் நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணிக்கு இறங்கினாலும் நாலு ஆட்டோக்காரர் ஒடியாருவாங்க சார் எங்கே சார் போகணும் எங்கே சார் போகணும் அப்படின்னு எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் ஆட்டோக்கார் நைட்டு பூரா கேட்பாங்க நான் கேட்டிருக்கேன் ஏன் சார் பகல் பூரா ஆட்டோ ஓட்டுறீங்க நைட்லேயும் நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்களே ரெஸ்ட் எடுக்கக்கூடாது அதுக்கு ஒரு ஆட்டோக்காரர் சொன்னார் சார் நான் பகலில் ஆட்டோ ஓட்டுறது என் குடும்பம் சாப்பிட்றதுக்கு நான் இரவில் ஆட்டோ ஓட்டுறது என் பிள்ளைகள் பிழைப்பதற்காக படிப்பதற்காக என்று ஒரு ஆண்மகன் உழைத்து கொண்டிருக்கிறான் நைட்டில் நாங்கள் பஸ்ஸில் போவோம் பஸ்ஸில் போகும்போது இந்த சில டிரைவர்ஸ் ஒரு மணி ரெண்டு மணிக்கு மிட்டாய் சாப்பிடுவாங்க அவர் கூப்பிட்டு கேட்டிருக்கேன் எங்கே மிட்டாயை சாப்பிட்டுக்கிட்டே வரையே சார் எனக்கு சுகர் இருக்குது இருந்தாலும் இந்த மிட்டாய் சாப்பிட்டா தான் தூக்கம் வராமல் இருக்கும் அப்படின்னா இன்னொரு டிரைவரை பார்க்குறேன் இந்த தைலத்தை தலையில் தேய்ச்சிக்கிட்டே போகிறார் கொஞ்ச நேரம் ஆகுது கொஞ்சம் நேரம் சென்று இந்த தைலத்தை தொட்டு இந்த கண் பட்டையில் வைக்கிறார் ஏன் சார் எரியாதான்னு கேட்டேன் இது அப்படியே இறங்கி கண் எரிச்சலாக இருக்கும் சார் அப்போ தூக்கம் வராது சார் அப்படியே தூக்கம் வந்தாலும் முன்னாடி என் பிள்ளைகள் என் மனைவிகளை நினைச்சு பார்த்தோம்னா அவங்கள நினச்சிக்கிட்டே வண்டி ஓட்டிருவேன் சார் என்னை நம்பி அறுபது பேர் உட்காந்துருக்காங்கல்ல சார் நான் அவசரோடு கொண்டு போகணும் சார் ஒரு ஆண்மகனுடைய உழைப்பு எப்படிப்பட்ட உழைப்பு யோசிச்சு பாருங்க பார்ப்போம் அவள் எவ்வளவு வேதனைகளை தாண்டி ஒரு ஆன்மகன் சொன்னாங்களே ஒவ்வொருத்தரும் பேசும்போது சொன்னாங்கல்ல ஃபஸ்ட்டு கலை பெரியவன் பிறந்துட்டா அடுத்து பிள்ளைகள் பொம்பளை பிள்ளை நம்ம வீட்டில் பிறந்துட்டா அந்த பிள்ளைகளை கட்டி கொடுக்கணும் நல்ல இடத்துல வாழ வைக்கணுங்கிறதுக்காக எத்தனை ஆண்மகன்கள் முப்பது ஆண்டுகளாக முப்பது ஐந்து ஆண்டுகளாக தன்னை திருமணம் செய்து கொள்ளாமல் தன் இளமையை கொண்டு தன் ஆண்மையை கொண்டு தன் சகோதரிகளுக்காக தான் திருமணம் செய்து கொள்ளாமல் தன் சகோதரிகளை வாழ வைத்து கொண்டிருக்கிறான் அந்த ஆணையினுடைய உழைப்பை இங்கே கொண்டு சேர்ப்பது அப்போ ஆணுனுடைய உழைப்பு இப்படி இருக்கிறது பெண்களின் பொறுப்பு எங்கே அதை பார்க்கணுமா இல்லையா இப்போ பட்டிமன்றம் முடியும் மணி பன்னெண்டு மணி நான் காரில் போனேன்னா நாலு மணி நேரம் நாலு மணிக்கு நான் காரைக்குடி போயிடுவேன் போன உடனே என் வீட்டில் காலிங் பல் அடிப்பேன் என் மனைவி கதவு திறப்பாங்க வாங்க மகாராஜா விநாயகர் நண்பர்கள் நடத்தும் பட்டிமன்றத்துக்கு சென்றீர்களே எப்படி இருந்தது அப்படியா கேப்பா போய் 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 பாடி தினம்ப இது வீட்டு ஊரிச்சு தர ஊரிச்சு தப்பில அப்படின்னு நினைப்பான் இதே முகம் கொஞ்சம் வாட்டமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன் கவலையாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன் ஏன் ஒரு மதியாக இருக்கே அப்படின்னு கேட்பான் என்னன்னு தெரிலம்மா என்னால் சரியா பேச முடியலமா அப்படின்னா சூடா பால் ஆற்றி கொடுத்து நாளைக்கே அறந்தாங்கில பட்டிமன்றக்கு போய் படியாம்பா வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுகின்ற பொறுப்பு என் மனைவி என்ற ஒரு பெண்ணிடம் இருக்கிறது இல்லைன்னு சொல்ல முடியாது இப்போ நம்ம தொழில் பண்றோம் வியாபாரம் பண்றோம் நஷ்டம் ஆயிருது எல்லாத்தையும் இழந்துடுறோம் வீட்டில் போய் தனிமரமாக அப்படியே கண் கலங்கி நிற்கும் போது நம்மளோடு சேர்ந்து ஊர் சுத்துணும் நம்ம வீட்டுக்கு வருவானா நம்மள்ட வாங்கி சாப்பிட்டோம் நம்ம வீட்டுக்கு வருவானா நம்மளோடு சேர்ந்து தண்ணி அடித்தவன் நம்ம வீட்டுக்கு வருவானா போய் தனிமரம் அணிக்கும் போது அந்த பெத்த தாய் உடையாந்து கேட்பான் ஏன்டா ஒரு மாதிரி இருக்க ஏண்டாம்பா அவன் கண் கலங்குவான் அம்மா எல்லாத்தையும் நான் தொலைச்சுட்டேனம்மா எல்லாத்தையும் இழந்துட்டேனம்மா என் பிள்ளைகளை படிக்க வச்சு எப்படிம்மா நான் என் பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறேன் அப்படின்னு நான் கலங்கும் போது அந்த பெத்த தாய் கையில் களத்தில் கிடக்கிறது எல்லாத்தையும் கலட்டி கொடுத்துட்டு இதை வச்சு ஒரு தொழில் செஞ்ச புறத்துக்கிறான் இதுதான் ஒரு தாயுடைய பொறுப்பு நண்பர்களே ஒன்று சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு தான் மூன்று தாய் இருக்கிறாள் என்பதை யாரும் மறக்கவும் முடியாது மறுக்கவும் முடியாது நான் வீட்டில் போய் அம்மா தலைவலிக்குதுன்னா எங்கள் அம்மா ஒரு மாத்திரை கொடுத்து போட்டுக்கிட்டு போடுறாம்பாங்க அம்மா தலைவலினா என் மனைவி ஒரு தைலத்தை கொடுத்து தேய்ச்சிக்கிட்டு படுங்கம்பாங்க அம்மா தலைவலினா எங்கள் அம்மா மாத்திரை தரவும் வேணாம் என் மனைவி தைலம் தரவும் வேணாம் அங்கேருந்து முடியாது அந்த பிஞ்சு விரலால் கையை இங்கே வச்சு இங்கேயாப்பா தலைவழிக்கு கேட்டா அந்த தலைவலியே சரியா போயிருமே இந்த பெண்களை எப்படி குறை சொல்கிறது யோசிச்சு பாருங்க பார்ப்போம் நம்ம சொல்றோம் பெண்களை கேலி பண்றோம் இந்த மனைவி என்கிற உறவு எப்படிப்பட்ட உறவு தெரியுமா நாங்கள் மனைவியை நிறைய கேலி பண்ணோம் ஆனால் மனைவியினுடைய உறவை யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா கடைசி காலத்திலே வயதான காலத்திலே தன் மனைவியை இழந்து விட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அழைகிறானே அந்த தகவலை கேட்டு பாருங்கள் மனைவியினுடைய பாசம் மனைவியுடைய பொறுப்பு என்னவென்றது தெரியும் நண்பர்களே உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன் இப்போ மனைவிக்கு உடம்பு சரலேனா முடிச்சிடேன் மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம ஒரு நாள் வைத்தியம் பார்ப்போம் பத்து நாள் வைத்தியம் பார்ப்போம் ஒரு மாதம் வைத்தியம் பார்ப்போம் அதுக்கு மேலே அவள் அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவோம் உங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை ஒன்று நீங்கள் வந்து பாருங்கள் இல்லைன்னா கூட்டிகிட்டு போய் பாருங்க ஆனால் இதே நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க ஆம்பளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன் பத்து நாள் பார்ப்பா ஒரு நாள் வ ஒரு மாதம் வைத்தியம் பார்ப்பான் படுத்த படுக்கை ஆயிட்டம்னு வச்சுங்களேன் அவள் பக்கத்தில் வந்து சொல்லுவாள் கவலைப்படாதையா கவலைப்படாத என் பூவுக்கும் பொட்டுக்கும் அடையாளமா என் உசுரோடு இருந்தால் போதும் உன்னையை நான் வச்சு காப்பாற்றணம்மா உண்மையிலே நண்பர்களே நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மளை தொட்டு தூக்கி பீமூத்திரம் அள்ளக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும் நண்பர்களே அப்ப ஆணின் உழைப்பும் இருக்கிறது பெண்களின் பொறுப்பும் இருக்கிறது இது எங்கே வேறுபடுத்தி பார்ப்பது இரண்டுமே சரியாக இருக்கிறத இது எப்படி மாற்றி பார்க்கறது அதுக்கு தீர்ப்பு சொல்லணும்னா மதுரை மீனாட்சியை பார்த்து ஷேக் முகம்மதுங்கிற ஒரு இஸ்லாமிய கவிஞன் பாடிய பாடல்தான் இந்த தலைப்புக்கு தீர்ப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் பாண்டி நாட்டு மீனாட்டி பாண்டி காதல கோபி சாத்தி வெளரும் கோடி என்ன கோடி கூறம்மா கண்ணலகே கேளம்மா காதல் கொடி யானம்மா ஒடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா நானும் ஒண்ணு விட்டு ஒண்ணும் இருந்தா என்னவாது எண்ணி பாரே நண்பர்களே ஆணின் ஒரு குடும்பம் என்பது ஒரு மாட்டு வண்டி போன்றது அதன் ஆணின் உழைப்பு ஒரு சக்கரம் பெண்ணின் பொறுப்பு ஒரு சக்கரம் ஒரு குடும்பத்திலே உழைக்கிற ஆண் இருந்து பொறுப்பு பெண் இருந்தால் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்காது அதே நேரத்திலே உழைக்காத ஆண் இருந்து பொறுப்பான பெண் இருந்தாலும் அந்த குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலைக்காது ஒரு குடும்பம் மகிழ்ச்சி மன நிறைவாக அடைவதற்கு உழைக்கிற ஆணும் பொறுப்பான பெண்ணும் இருந்தால் தான் அந்த குடும்ப வண்டி சரியான திசை நோக்கி செல்லும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நினைவு செய்கிறோம் வாய்ப்பு இருந்தால் மீண்டும் பல தலைப்புகளை சந்திப்போம் நன்றி வணக்கம்